நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பகுதியில் விரிவாக்கப் பணி செய்தாலும் ஆக்கிரமிப்புகள் அதிகரிப்பதாலும் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக வாகன ஓட்டுநர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் பகல் மற்றும் இரவு நேரங்களில் வந்து செல்கிறது. ஒரு சில இடங்களில் சாலை விரிவாக்கப் பணிகள் நிறைவடைந்ததாலும் ஒரு சில இடங்களில் குறுகிய சாலையாக உள்ளதால் அவ்வப்போது வாகனங்கள் விபத்துகள் ஏற்படுவதும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுவதும் தொடர்கிறது. இந்த நிலையில் குன்னூர் காட்டேரி பகுதிகளில் சாலை விரிவாக்கப் பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் சாலை விரிவாக்கம் செய்யப்பட்ட பிறகு அந்த பகுதிகளில் கடைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. இதனால் விபத்துக்கள் ஏற்படுவதாகவும், குறிப்பாக குன்னூர் காந்திபுரம் பகுதியிலிருந்து காட்டேரி வரையிலான பகுதிகளில் இருபுறமும் 150க்கும் மேற்பட்ட கடைகள் ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டுள்ளதாலும், தற்போது காட்டேரி வன சோதனை சாவடி அருகிலேயே புதிதாக கடை வைக்கப்பட்டுள்ளதால் இதனை அகற்ற வேண்டும் என்றும் வாகன ஓட்டுநர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சாலை விரிவாக்கம் செய்வதாலும் ஆக்கிரமிப்புகள் அகற்றாவிட்டால் விபத்துகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளதாக வாகன ஓட்டுநர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.